Ramanathapuram அருகே பேருந்து மீது கார் மோதிய விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் வீரகுமரன். வீரகுமரன், விவரங்கள்.
நந்தா, விருதுநகர் மாவட்டத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு சாமி தரிசனம் செய்வதற்காக சொகுசு காரில் வந்த 5 பேர் ராமநாதபுரம் அருகே உள்ள சேதுபதி அரசு கலைக்கல்லூரி அடுத்துள்ள புத்தேந்தல் விளக்கு பகுதியில் வந்து கொண்டிருந்த போது வாகன ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் எதிரே வந்த ராமநாதபுரத்திலிருந்து மதுரை நோக்கி சென்ற ஏசி பேருந்தின் மீது நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூவர் வந்து சம்பவ இடத்திலே உடனடியாக உயிரிழந்தனர். மேலும் இருவர் சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அழைத்து செல்லப்பட்டனர். மேலும் பேருந்தில் வந்த ஒரு பெண்ணுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அவரும் சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் கொண்டு செல்லப்பட்டனர். அதிகாலை அதாவது 8 மணி போல் 8-9 மணி போல் நடைபெற்ற அந்த விபத்தினால் அப்பகுதியில் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து காவல்துறையினர் பேருந்தையும் மற்றும் அந்த சொகுசு காரையும் வந்து அப்புறப்படுத்தி தற்போது போக்குவரத்து சீராக்கப்பட்டுள்ளது. அதிகாலையில் நடந்த காலையில் நடந்த அந்த 3 பேர் உயிரிழப்பு சம்பவம் அப்பகுதியில் பெரும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றி வீரகுமரன் விவரங்களுக்கு.